Aadi amavasai என்று தர்ப்பணம் செய்து விரதம் இருக்கும் ஆண்களுக்கு விரதமாகவும் சரியான முறையிலும் செய்யக்கூடிய விரத சமையல் பற்றி இப்போது பார்க்கலாம். ஒவ்வொரு amavasai நாளிலும் ஆண் மகன்கள் அவர்களின் மறைந்த தாய் தந்தைக்கு எள்ளும் தண்ணீரும் தந்து முன்னோர்களை திருப்தி செய்ய வேண்டும். அதிலும் Aadi amavasai, புரட்டாசி amavasai, தை amavasai மிகவும் சிறப்புக்குரியது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை Aadi amavasai தினம் கடைபிடிக்கப்பட உள்ளது.
அவ்வாறு சிறப்புக்குரிய Aadi amavasai என்று விரதம் இருக்கும் ஆண்களுக்கு செய்யக்கூடிய சமையலின் சரியான முறைகளை தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். amavasai என்று சூரியனும் சந்திரனும் இணைவதால் பூமியில் வாழும் உயிர்களுக்கு ஒருவித அழுத்தம் ஏற்படும். அதை சரி செய்யும் நோக்கத்தில் நம் முன்னோர்கள் amavasai சமையலை வகைப்படுத்தினர். பொட்டாசியம், சோடியம் அதிகமுள்ள உணவுகளை amavasai என்று தேர்ந்தெடுத்து சமைத்தனர். பொட்டாசியம், சோடியம் அதிகமுள்ள உணவுகளை amavasai என்று சமைப்பதால் நம் உடல் மற்றும் மனதிற்கு நன்மைகள் பல உண்டாகும். amavasai என்று முன்னோர்களுக்கு மதியம் படையலிட சாதம், sambar, கூட்டு, poriyal, வடை, payasam, அப்பளம் என்று சமைக்க வேண்டும். சாதம் செய்ய புழுங்கரிசி இல்லாமல் பச்சரிசியை பயன்படுத்த வேண்டும். பயத்தம் பருப்பில்தான் sambar வைக்க வேண்டும். அவரைக்காய், பாகற்காய், சேப்பங்கிழங்கு, மாங்காய் இவற்றில் ஏதேனும் சேர்த்து sambar செய்யலாம். புடலங்காய், கொத்தவரங்காய், கருணைக்கிழங்கு, வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு, பிரண்டை ஆகிய காய்கறிகளை கொண்டு கூட்டு, poriyal, varuval தயார் செய்யலாம். உளுந்தினாலான வடை செய்யலாம். மேலும் சமையலுக்கு கறிவேப்பிலை, தேங்காய் சேர்க்கலாம். பயத்தம் பருப்பில் payasam செய்து வைக்கலாம். சமையலில் பூண்டு, வெங்காயம் கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. amavasai சமையலில் மிக முக்கியமாக பாகற்காய், பிரண்டை, பலாச்சுளை பயன்படுத்த வேண்டும். பாகற்காய் உசிலி, பிரண்டையில் துவையல் கட்டாயம் செய்து வைக்க வேண்டும். பின் amavasai படையலிடும் போது வாழை இலையில் பச்சரிசி சாதம், பயத்தம்பருப்பு sambar, பாகற்காய் கறி வகைகள், பிரண்டை துவையல், பலாச்சுளை, கூட்டு, poriyal, varuval, வடை, அப்பளம், payasam வைக்க வேண்டும். முன்னோர்களின் படத்திற்கு தூப தீபம் காட்டி படையலுக்கு நீர் விளாவி படையலிருந்து காகத்திற்கு உணவு வைத்த பின் வீட்டில் உள்ள ஆண்மகன்கள் சாப்பிடலாம்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய இது உங்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்களுக்காக.